தமிழக உளவுத்துறையின் படுதோல்வியே கரூர் கோர சம்பவத்திற்கு முக்கிய காரணம் என பாஜக மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் SG Surya குற்றம் சாட்டியுள்ளார். கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் கூட்ட நெரிசல் நடந்த இடத்தை பார்வையிட்ட SG Surya தனது சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் திமுக அரசு மற்றும் தவெகவை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார். தமிழக உளவுத்துறையின் படுதோல்வியே கரூரில் 41 பேர் உயிரிழந்த கோர விபத்திற்கு முக்கிய காரணம் என குற்றம் சாட்டினார். இத்தனை ஆயிரம் மக்கள் கூடுவதை முன்கூட்டியே கணிக்க தவறியது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் உதயநிதி கூட்டங்களுக்கு மட்டும் விசாலமான இடங்களை ஒதுக்கும் திமுக அரசு இந்த நிகழ்விற்கு மட்டும் குறுகிய ஆபத்தான இடத்தை ஒதுக்கியது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லையா என்று காட்டமாக கேட்டுள்ளார். விபத்து நடந்த கரூரில் தவெகவினரை காணவில்லை என்றும் சுமார் 7.5 மணி நேரம் தாமதமாக வந்த நடிகர் விஜயும் இந்த கூட்ட நெரிசலுக்கு ஒரு முக்கிய காரணம் எனவும் சூர்யா குறிப்பிட்டார்.
நடிகர் விஜய் முதல் முறையா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யல. ஏற்கனவே பல ஊர்களுக்கு போயிட்டு வந்துட்டாரு. அதுவும் சனிக்கிழமை சாயங்காலம் அப்படின்றப்போ விஜய் என்ற ஒரு நடிகரை பார்ப்பதற்கு அதிகமான ரசிகர்களும் அந்த கூட்டத்திற்கு வருவார்கள் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச தகவலை தமிழக உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இது மிகப்பெரிய ஒரு காரணமா அமைந்திருக்கு இந்த சம்பவத்திற்கு. 10,000 பேர் தான் வருவாங்கன்னு விஜய் கட்சியில சொல்லியிருந்தா கூட மாநில அரசாங்கத்திற்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும்போது அவங்க எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றத அசஸ் பண்ணதை மிகப்பெரிய தவறு இழைச்சிட்டாங்க அப்படின்றது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. பெரிய இடங்களை திமுக தலைவர்களுக்கு மட்டும் கொடுப்போம், அந்த பெரிய இடத்தை எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த செந்தில் பாலாஜியினுடைய கட்டுப்பாட்டில் இந்த கரூர் மாவட்டம் முழுவதுமாக இருப்பதாக நம்மளுக்கு தெரிகிறது. அதனால கூட இந்த அசம்பாவிதம் நடந்தது ஒரு வகையில உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். திமுக மட்டும் கூட்டம் நடத்தினா அனைத்து விதிமுறைகளையும் தளர்த்துவதும் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடைந்தலை கொடுப்பதுமாக இல்லாமல் பொதுக்கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் என்றால் அது மக்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத மனதில் வைத்துக்கொண்டு அதற்கேற்றவாறு இந்த அரசாங்கம் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கை.